நம்ம சேனல் பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு சிம்பிள் டிசைன் ஒர்க் தான், ப்ளவுஸோட டிசைன் ஒர்க் தான் பார்க்க போகிறோம். பொதுவாக பார்த்திங்கன்னா ப்ளவுஸில் நல்லா டிசைன் வச்சு கிராண்டாக கேட்பாங்க. ஆனால் சில பேர் பார்த்திங்கன்னா எங்களுக்கு டிசைனே வேணாம், பார்க்க சிம்பிளாகவும் இருக்கணும், நம்மளுக்கு நல்லா மேட்சிங்காகவும் இருக்கணும், நம்மளுக்கு ஒரு லேஸ் ஒர்க் கூட வேணாம் அப்படின்வாங்க. சாரீலேருந்தே நம்ம கிளாத் எடுத்து டிசைன் பண்ணி கொடுங்க, சிம்பிளான ஒர்க் கேட்பாங்க. அது எப்படி நம்ம அது பண்ணுறது தான் நம்மளுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். பாருங்கள், இப்போ நான் ஒவ்வொரு சேரீக்கும் சிம்பிளாக எப்படி சேரீலேருந்தே நான் வந்து கிளாத் எடுத்து பண்ணியிருக்கிறேன் பாருங்கள். ரொம்ப சிம்பிள் தான், வேறு எதுவும் டிசைனே கிடையாது. பாருங்கள், இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சேரீயில் பாருங்கள், சாதாரணமான சேரீ தான், ஃபுல் ஜரிகை உள்ள சேரீ. இதில் நம்ம டிசைன் இல்லாமல் கேட்குறாங்க. இதில் ஒரு சாதாரண த்ரெட் பைப்பிங் வச்சு நம்ம ஜரிகையோட கலரில் வச்சுருக்கோம் பாருங்கள். இந்த மாதிரி நெக்குக்கும் கைக்கும் நம்ம இந்த மாதிரி த்ரெட் பைப்பிங் வச்சு ஒரு சிம்பிளான ப்ளவுஸை வச்சுருக்கோம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இதில் நம்மளுக்கு கரெக்டான கலர் கிடைக்கிறது கஷ்டம் பைப்பிங் வைக்க. த்ரெட் பைப்பிங் இதுலேயும் பாருங்கள், த்ரெட் பைப்பிங் இதுலேயும் சிம்பிளான ஒர்க் தான் கேட்டிருக்காங்க. நான் ரெண்டு பக்கமும் இதில் பார்த்தீங்கன்னா பெரிய பார்டர், இவங்க வந்து முதுகுக்கும் பாருங்கள் இந்த இடுப்பு பகுதியில் பார்டர் வரக்கூடாது அப்படின்றாங்க. பார்த்தீங்கன்னா கையும் பார்த்தீங்கன்னா நல்லா லென்த்தாக கேட்குறாங்க. இதில் நம்ம எப்படி அட்ஜஸ்ட் பண்ணி வைக்கிறோம் பாருங்கள். பாருங்கள், இந்த பார்டரே எடுத்து இந்த பார்டரே நம்ம கிராஸ் பீஸ் அழகாக எடுத்து மெலிசாக நம்ம நெக்குக்கு ஒரு த்ரெட் பைப்பிங் கொடுத்துருக்கோம் பாருங்கள். பார்க்க சிம்பிளாகவும் இருக்கும், அழகாகவும் இருக்கும். பாருங்கள், பொதுவாகவே நம்ம நீட்டாக கை வச்சு எல்போ வரைக்கும் போடுறோம் அப்படின்னா ஒரு சிம்பிள் த்ரெட் பைப்பிங் கொடுக்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும். நம்ம இந்த கையோட பார்டரை எடுத்து நம்ம கைக்கு இந்த கழுத்துக்கு த்ரெட் பைப்பிங் கொடுத்துருக்கோம். இது பாருங்கள், இந்த சாரியில் ரெண்டு பக்கமே இந்த மாதிரி சிம்பிள் பார்டர் தான் இருக்குது. இதையே வச்சு நம்ம ப்ளவுஸுக்கு பாருங்கள், கைக்கு இடுப்புக்கு வர பார்டர் வச்சு நம்ம நெக்குக்கு ஒரு சிம்பிளாக ஒரு பார்டர் கொடுத்துருக்கோம் பாருங்கள். பாருங்க, இதையே நம்ம ஃபுல்லாக கொடுக்காம இது ஒன் சைடை கொஞ்சம் மடிச்சுட்டு ஒரு பாதி, அதாவது முக்கால் சைஸ் பார்டர் மட்டும்தான் கொடுத்துருக்கோம் பாருங்கள். ஷேப் கூட நம்மளுக்கு ப்ராடாக இருக்கணும்னு சொல்கிறாங்க, சிம்பிளாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் அதுக்கேற்ற மாதிரி நம்ம நெக்கை வச்சு டிசைன் கொடுத்துருக்கோம். இதுலேயும் பாருங்கள், இந்த சாரியில் பாருங்கள் சில்வர் இதுவும் ஜரிகை வருது. அதுக்கேற்ற மாதிரி நம்ம சிம்பிளாக இந்த ப்ளைனாக தான் ப்ளவுஸ் வருது. அது நம்ம த்ரெட் பைப்பிங் கொடுத்து கழுத்துக்கும் கைக்கும் கொடுத்துருக்கோம். இது எல்லாமே ஒருத்தவங்களுக்கு தாங்க, ஒரே ஒரே ஆளோட ப்ளவுஸ் தான், சாரீ ப்ளவுஸ் தான், ஒரே ஸ்டைலில் தான் போடுவாங்க. அதை பாருங்கள், இது ரொம்ப பெரிய பார்டர். கைக்கும் இடுப்புக்கும் இதே பார்டர் இடுப்புக்கும் வருது. ஆனால் இடுப்புக்கு எனக்கு பார்டர் வேணாம் அப்படின்றாங்க இவங்க. இடுப்புக்கு பார்டரே வைக்காத ஆள். பாருங்கள், இப்போ துணி பத்த மாட்டுது நம்மளுக்கு. இந்த பார்டர் பெருசு பெருசாக வரும்போது ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு நம்ம பேக்கில் இடுப்பு பகுதியில் பார்டர் இல்லாமல் தைக்க முடியாது. அதை எப்படி நான் சிம்பிளாக எடுத்து நம்ம தைக்கிறோம் பாருங்கள். நெக்கு பாருங்கள், இந்த கை வர பார்டர் பாருங்கள். இது மாதிரி இடுப்புக்கு வர பார்டர் மட்டும் கட் பண்ணி பாருங்கள் இந்த நெக்கை. அதாவது இவங்க டிசைனாகவும் இருக்கக்கூடாது, ஆனால் ப்ராடாக அழகாக மெல்லிசான டிசைனில் பார்டர் வந்து சாரீலேருந்தே எடுத்து கேட்குறாங்க. பாருங்கள், இடுப்புக்கு நான் வைக்கவே இல்லை. இப்போ முன்பட்டிக்கு பத்தலை. அப்போ நான் அந்த பார்டரோட ஓரத்தை எடுத்து நெக்குக்கு வச்சுட்டு முன்பக்க பட்டியை நான் வந்து பார்டர் வச்சுட்டேன். பாருங்கள், துணி பத்தலைன்றது சாரியில் நம்ம அதிகமாக கிழிச்சிட்டு அப்போ சாரீ பத்தாமல் போயிடும். அதனால் இந்த மாதிரி நம்ம சிம்பிளாக எந்தெந்த துணியை எங்கே வைக்கலான்றதை கணக்கு பண்ணி தான் நம்ம வைக்க முடியும். பாருங்கள், இந்த ப்ளவுஸ் எனக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.